Welcome to C S K Darbar. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கொங்கு நாட்டு ஸ்பெஷலுங்க, பச்சை பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் கோயம்புத்தூரில் பச்சை பயிறு குழம்பு, அப்புறம் கொள்ளு பருப்பு, அரிசியும் பருப்பும் சாதம், இதெல்லாம் ஒவ்வொரு நாளைக்கு டெய்லி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கட்டாயம் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்கள் வீட்டில். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டம்ளர் பச்சை பயிரை நல்லா வாணலியில் வதக்கி எடுத்துக்கிறோம். அது கூட மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஆறு சின்ன வெங்காயம், ஆறு பல்லு பூண்டு, ரெண்டு வரமிளகா, ஒரு டொமேட்டோ பொடி பொடியாக நறுக்கினது, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு நல்லா ரெண்டு டம்ளர் தண்ணியை விட்டு ப்ரெஷர் குக் இன்ஸ்டா பாட்டில் ப்ரெஷர் குக்குங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இன்கேஸ் குக்கரில் வைக்கிறீங்கன்னா மூணு டு நாலு வெசல் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கர் நல்லா ஆனதும் வெளியில் எடுத்து நல்லா மத்தில் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக மண்சட்டியில் எந்த குழம்பு வச்சாலும் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நம்ம மண்சட்டியில் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். மண்சட்டி எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயை முதல்ல விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் பச்சைப்பயிறு குழம்பு, கொள்ளு பருப்பு இதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ தேங்காய் எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. அது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், அப்புறம் பத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்குங்க. சுருளை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, உப்பு போட்டு திருப்பி எகெயின் வதக்குங்க. அப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பச்சை பயிறு, அதையும் அதில் கொட்டி நல்லா வதக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணியையும் அதில் விட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இறுகி இருக்கும். ஸோ ஒரு டம்ளர் தண்ணியை போட்டு விட்டு நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. நல்லா பச்சைப்பயிறு குழம்பு கொதிக்கும் போதே மேலாப்படி ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விடுங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். அது மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. சுவையான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பச்சைப்பயிறு குழம்பு ரெடிங்க. Thanks for வாட்சிங்.